ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பர் ஈஸியான சட்னி ரெசிபி பார்க்கலாமா? இந்த சட்னியை நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். டூர்லாம் போகிறாங்கன்னா எங்கள் அம்மா இந்த சட்னி தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. சப்பாத்தி கூட இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி சட்னி. எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். நம்ம இதில் வதக்க போகிறதில்ல, ஃபஸ்ட்டு அரைச்சிட போகிறோம். நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி விதைகள் இல்லாமல் வந்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும். இப்போ நான் நாலு தக்காளி சொன்னதுக்கு ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்துக்கிட்டால் போதும். பூண்டு பற்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட அதிகமாக வந்து பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. அதனால ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது, பச்சை மிளகாயும் சேர்க்கக்கூடாது. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. புளிப்பு இருந்தால் தான் நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியுன்றதுனால புளி வந்து சேர்த்துக்கிறோம். இந்த சட்னிக்கு தேவையான கல் உப்பையுமே வந்து சேர்த்தாச்சு. எல்லாமே சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. இந்த தக்காளியில் இருக்க தண்ணியிலே இது வந்து அரைஞ்சிடணும். தண்ணி சேர்த்தா தான் அரைக்க முடியுதுன்ற பட்சத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க. வாணலில் நல்லெண்ணெய் தான் வந்து சேர்க்கணும். ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இது மூணுமே சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து சேர்த்துற போகிறோம். சேர்த்துட்டுமே தண்ணி சேர்க்கவே கூடாதுங்க. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் தூரத்துலேருந்து இதை வந்து நீங்கள் வந்து ஊற்றணும். இல்லைன்னா வந்து எண்ணெயில் தண்ணி பட்டோடனே நிறையா வந்து தெறிக்கும். இதை ஊற்றிட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நடுவில் ஒரு ரெண்டு தடவை வந்து கிண்டி விடுங்க. எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி வெந்துருச்சான்னு தெரிஞ்சுக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பபுள்ஸ் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அடங்கிடும். மேலே எண்ணெய் இந்த மாதிரி நல்லா கிளாஸியாக வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தண்ணி வந்து சுண்டிட்டு உங்களுக்கு அடி பிடிக்க கூட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு கரெக்டான ஃப்ளேவர் கிடைக்காது. ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணி பாருங்கள். இந்த சட்னியோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை புளிப்பு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்குது, எனக்கு கம்மியாகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாகவே வந்து சுண்டி இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கலர் எதுவுமே ஆட் பண்ணல. இந்த சட்னியை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா சுண்டி இருக்கணும். அதுதான் இந்த சட்னிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.